இரு, அப்பா வந்து சொல்றேன்.
ஸ்கூல் போகணும் படுறா டே, நாங்கள் வெளியே நாய் கடிச்சிருவோம். கௌஷிகே ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. தனசேகர் ப்ரோ வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? பட்டுமா படுமா. வணக்கம் வாங்க தனசேகர் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? டேய் கடிச்சுட்ட நாயே. கௌஷிக் என்ன கௌஷிக் வேலை பண்றா? கேக்குதுங்களா பேசுறது?
வீட்டுக்குள்ள போனா அடிச்சுக்கோ. வீட்டுக்கு சொல்லிட்டேன் நான்.
கிறிஸ்டியனோ ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வணக்கம் வாங்க. லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். கேட்குது அக்கா? சரி ஓகே. கௌஷிக் ராவ கூட மதிக்கவே மாட்றான். சுபாஷ் ஹாய் வணக்கம். என்ன எழுதிருக்கீங்க தெரில. ஜேகே கர்ணா ஹாய் அக்கா வணக்கம் வணக்கம் வாங்க கர்ணா. சாப்பிட்டீங்களா? வணக்கம் வாங்க. ஏ நாய் கடிச்சிரும்டா கௌஷிக்க. கௌஷிக் ஆனால் தம்பிக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா உனக்கு செம்ம அடிதான் விழும். மனோகர் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க மனோகர் சகோ. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வணக்கம் வாங்க. நாய் கடிச்சிரும், கடிச்சிரும் நாய். அக்கா கௌஷிக கௌஷிக. நவீன் ஹலோ வணக்கம் வாங்க. நவீன் ப்ரோ வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வாங்க வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஐயோ அப்பா. கர்ணா சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. சரவண பவன் ஹலோ அவாரி வணக்கம் வணக்கம் வாங்க சரவணன். நான்.